வணக்கம் Makkal Sattam News. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டம் பாலப்பாளையத்தில் எழுந்தருளியிருக்கும் ரத்தின மகரிஷி கோத்திரத்தாரின் அருள்மிகு ஸ்ரீ புடவைக்காரி அம்மன் திருக்கோவில் பொங்கல் விழா மிகச் சிறப்பாக நடைபெற்றது. இதற்கு முன்பாக பாலப்பாளையம் அருள்மிகு ஸ்ரீ புடவைக்காரி அம்மனுக்கு தொழுது வைத்தல், அழியா இலங்கை அம்மன் கோவில் கிணற்றில் நீராடி தீர்த்தம் எடுத்து பம்பை மேளத்துடன் கோவிலுக்கு அழைத்து வந்தனர். இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ புடவைக்காரி அம்மனுக்கு பொங்கல் வைத்து கொண்டாட்டினார்கள். இந்த வருடம் பேழை கூடை தீர்த்தம் எடுத்து ஸ்ரீ புடவைக்காரி அம்மனுக்கு முனைவர் ஜெயசீலன் அர்த்தனாரி, நித்யா சுவாமிநாதன், பூசாரி வெங்கடாஜலம் ஆகியோர் பூஜை செய்தனர். இவ்விழாவில் தங்கவேல் விஜயலட்சுமி அண்ட் சன்ஸ் குடும்பத்தினர், Raja Shanthi and sons, Manikka Shankar Vijaya and sons, Ardhanari Sakunthala முனைவர் Jayaseelan Nithya and sons, Gopal Gandhimathi and sons, Nagamalai Chettiar பேரன்கள் வகையரா தங்கராஜ் குடும்பத்தினர், மேலும் மாதேஸ்வரன் சீதாலட்சுமி, இளம்பிள்ளை ராதாகிருஷ்ணன், வேம்படி தாளம் செல்வராஜ், காந்தி குடும்பத்தினர், வையாபுரி செட்டியார் தங்கை மகன்கள், கந்தசாமி செட்டியார் மகன்கள், குப்புசாமி செட்டியார் மகன்கள், தனபால் இந்திராணி, ராஜா மாலதி, தனபால் அம்சவேணி, மோகன்குமார் ஜெயந்தி மாலா குடும்பத்தினர், தனபால் இந்திராணி, சுதந்திர தேவி செல்வராஜ், முருகன் அமுதா, நவநீதகிருஷ்ணன் சந்திரா, சேலம் செல்வம், மாரிமுத்து சரோஜா, கார்த்திகேயன் சந்தோஷ்குமார், தமிழ் அழகன் மாலதி, செல்வராஜ் மீனா அண்ட் சன், ஈஸ்வரமூர்த்தி பத்மபிரியா, ராசிபுரம் சேகர், ஜோதிமணி சிவகாமி, காந்தி வேதவல்லி, சுந்தரம் பச்சையம்மாள் மற்றும் ஸ்ரீ புடவைக்காரி அம்மன் குலதெய்வ பங்காளிகள், சம்பந்திகள், உற்றார், உறவினர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். அருள்மிகு ஸ்ரீ புடவைக்காரியம்மன் துணை. நாமக்கல் மாவட்டத்தில் ராசிபுரம் வட்டம் பாலப்பாளையத்தில் எழுந்தருளியிருக்கும் ரத்ன மகரிஷி கோத்திரத்தாரின் அருள்மிகு ஸ்ரீ புடவைக்காரியம்மன் திருக்கோயில் பொங்கல் விழா ஒவ்வொரு வருடமும் ஆவணி மாதம் 5ஆம் தேதி மிக விசேஷமாக முதல் ஆவணி மாதம் முதல் வியாழக்கிழமை முதல் நாள் அம்மனுக்கு தொழுது வைத்து இரண்டாம் நாள் அழியா இலங்கையம்மன் கோவிலிலிருந்து தீர்த்தம் எடுத்து வரப்பட்டு பல பேர்களால் இந்த கோயிலில் தீர்த்தம் எடுத்து இது பண்ணுறோம். இந்த வருஷம் வந்து ஒரு புதிய நிகழ்வாக ஒவ்வொரு பங்காளிகளில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கணவன் மனைவிகளும் தேர்ந்தெடுத்து அவங்க வந்து ஒவ்வொரு விரதம் வந்து பூஜை பண்ணி பண்ணணும், இது வந்து குடும்பத்துக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி எங்களோட பெரியவங்க முன்னோர்கள் எல்லாம் சொன்ன மாதிரி இருக்குது. அது இல்லாமல் மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் கோயிலில் மிக பழமையான ஒரு பானை இருக்குது. 120 வருஷத்துக்கும் மேலாக இந்த பானையை வச்சு எங்கள் முன்னோர்களால் நாங்கள் வந்து இதெல்லாம் இது பண்ணிட்டு இருக்கோம். இது எதுக்காக நாங்கள் இதை கும்பிட்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், இது வந்து எங்களோட முன்னோர்களை வந்து கௌரவிக்கவும் அவங்களோட நினைவுகள் கூறலுக்காக தான் இந்த இது வந்து ஒவ்வொரு ஆண்டும் நடக்குது. இதில் இன்னொரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், புடவைக்காரி அம்மன் கோயிலில் இதில் வந்து எங்களோட பெண் பிள்ளைகள் எல்லாத்தையுமே நாங்கள் பெண் பிள்ளைகள் மற்றும் மாமன் மச்சான்கள் எல்லாத்தையுமே இங்கே கூப்பிடுவோம். ஒவ்வொரு ஆண்டும் அவங்களோட அந்த பெண் பிள்ளைகள் அவங்களால என்னெல்லாம் முடியுதோ அதையும் செய்வாங்க. இது வந்து தலைக்கட்டு வரி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு குடும்பத்தில் 501 ரூபா வீதம் வசூல் செய்து இதில் வர லாப நஷ்டம்னு இல்லை, எல்லாமே லாபம்தான். இதில் வர்றது மிச்சம் எவ்வளோ பத்துலையோ அதை நாங்கள் வந்து ஒரு 10 பேருக்கு பங்காளிங்க எல்லாம் சேர்ந்து இந்த கோயிலை சிறப்பாக செஞ்சுட்ருக்கோம். மீண்டும் இந்த கோயிலில் நாங்கள் இது மேலே எல்லாம் இங்கே பண்ணிட்டோம். இந்த மேலே மட்டும் கொஞ்சம் சில பணிகள்லாம் இருக்குது. அது முடிச்சுட்டா நாங்கள் இங்கே பாலப்பாளையம் இதில் வந்து இதை வந்து விசேஷ காரியங்களுக்கு இந்த மண்டபமாக நாங்கள் விடுறதுக்கு கூட தயாராக இருக்கோம். அதுக்கும் எங்களோட பங்காளிகள் இந்த வருஷம் மீட்டிங்கில் கொஞ்சம் பண வசதி பொருள் உதவியெல்லாம் தரேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்காக தான் நாங்கள் இந்த பூஜையை பண்ணுறோம். இன்றைக்கி வந்து வெகு சிறப்பாக இந்த பூஜை வந்து பெரியவர்களால் எல்லாத்தாலையும் இந்த பூஜை வந்து நல்லபடியாக முடிஞ்சுது. நீங்களும் வந்து இதை எங்களுக்காக விசேஷமாக இந்த பேட்டி எடுத்ததுக்கு ரொம்ப இதில் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், கைலாயத்திலிருந்து வரவழைக்கப்பட்டு இங்கே வந்து ஒரு சுயம்பு கைலாய மலையிலேருந்து எடுத்துகிட்டு வந்து அதோட இதை வந்து செதுக்கி அதையும் இங்கே வச்சு நாங்கள் வழிபட்டுட்டு இருக்கோம். ஒவ்வொரு மாதமும் பிரதோஷமும் இங்கே வழிபாடு பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாதம் அமாவாசைக்கும் நாங்கள் இங்கே கடல சர்க்கரை, வெண்பொங்கல், சக்கரை பொங்கல் இந்த மாதிரியெல்லாம் கொடுத்து அம்மனுக்கு படைச்சி இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த மாதிரி அம்மனுக்கு பண்ணுறதுனால எங்களோட குழந்தைங்க, எங்களோட பெரியவர்கள் எல்லாருமே மிக அருமையாக இருக்கும். இன்னும் நிறையா அருள் புரிஞ்சு நாங்கள் அடுத்த லெவலுக்கு இன்னமும் போவோம் அப்படிங்கிற நம்பிக்கையில் இந்த ஆண்டு நாங்கள் சிறப்பாக இந்த கோயில் பண்டிகையை முடிச்சிருக்கோம். நன்றி சார். பேர் வந்து டாக்டர் ஜெயசீலன் சார். நான் வந்து பேராசிரியராக செல்வம் தொழில்நுட்ப கல்லூரியில் மேலாண்மைத்துறை அதிகாரி மற்றும் துறை தலைவராக இருக்கேங்க. இவங்க வந்து திருமதி நித்யா, இவங்க வந்து மருந்தாளுநர். இவங்க வந்து என்னோட துணைவியார். நானும் இவங்க தான் இந்த ஆண்டு இந்த இதில் வந்து கோலக்கூடை எடுத்து இது பண்ணியிருக்கோம். இந்த கோலக்கூடையோட சிறப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சிறப்பு இருக்குது. எங்களோட பாலப்பாளையம் புடவைக்காரி அப்படின்னு சொல்கிறது எங்களுக்கு வடமாயம்மன் ஒருத்தவங்க இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே அக்கா தங்கைகள். ரெண்டு பேருமே ஒருத்தங்க வந்து இங்கே குருசாமி பாளையத்தில் இருக்காங்க, இன்னொருத்தங்க வந்து மாடஞ்சாவடி குண்டிபாளையத்தில் ஆதி வடமாயி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இந்த ஆண்டே எங்களுக்கு பொங்கல் இருக்குது, அதுவும் இருக்குது. ஸோ இதில் வந்து எங்கள் ரத்தனவரிசி கோத்திரம் இந்த எங்களோட கூட்டத்தில் என்ன ஒரு சிறப்புனா, எங்களுக்கு 3 விதமான குலதெய்வங்கள் ஒவ்வொரு ஆண்டுமே நாங்கள் போய் எல்லா இடத்துலையுமே வழிபட்டுட்டு இருக்கோம். இது எங்களுக்கு மிக ஒரு வலிமையும் சக்தியும் எங்களுக்கு கொடுக்குது சார். இந்த கோயிலை இந்த அளவுக்கு கொண்டு வந்தது எங்களோட பங்காளிகள் மட்டும்தான். இதில் இன்னொரு சிறப்பு என்னன்னா, யார் வேணாலும் பொருள் உதவி செய்யலாம், ஆனால் யாரோடைய பேரும் இங்கே பறிக்கப்படாது. ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னால், பேர் சொன்னால் தான் இங்கே பொருள் வரும் அப்படிங்கிறது கிடையாது. கோயிலுக்கு என்ன தேவையோ அது சரியான நேரத்தில் சரியான இடத்துல சரியான நபரால் இங்கே வருங்க. சரிங்களா? ரொம்ப நன்றி சார்.
வாங்க நீங்க வாங்க, நீங்களும் வரதுக்கு என்ன, எல்லாரும் வாங்க. ஆ.